Hi friends, welcome back to Reva Tasty Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, cook with comali பண்ண ரெசிபி தான். pori vilanga urundai தான் பண்ண போகிறோம். இப்போ அதை எப்படி செய்யலான்றதை பார்த்துருவோமா? இப்போ அடுப்பில் வந்து ஒரு கடாய் ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு சிறுபருப்பு பாசிப்பருப்பு எடுத்துருக்கேன். இதை லோ ஃப்ளேமில் வச்சு இது நல்லா செவக்க வறுத்து எடுத்துடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரம் கருகிடும். இந்த அளவுக்கு செவந்து வந்தால் போதும். இதை ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிவிட்டு எந்த கப்பில் நம்ம எடுத்தோமோ அதே கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் புழுங்கலரிசி சேர்த்துக்கிறேன். இதையும் லோ ஃப்ளேமில் வச்சு கை விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் உடனுக்குடன் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு வரும். இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிடுறேன். இது கூட வந்து பொடியாக நறுக்கின தேங்காயை சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இதை லோ ஃப்ளேமில் வச்சு இதையும் லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். இது மாதிரி நெய்யில் வறுத்து சேர்க்குறப்போ வந்து அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வறுத்து எடுத்துகிட்டு இப்போ இதையும் வேறு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிடுறேன். இப்போ நம்ம சிறுபருப்பும் அந்த அரிசியும் வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இது கூட பார்த்திங்கன்னா ஒரு துண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இதில் உங்களுக்கு சுக்கு வேணும்னா கூட நீங்கள் சுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஆட் பண்ணல. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு இனிமேல் மற்றது எல்லாமே ரெடி பண்ணிட வேண்டியது தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் இந்த வீடியோவோட லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட லிங்க் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ இதில் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, நெக்ஸ்ட் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா அந்த தேங்காயும் இதோடு சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிடலாம். நம்ம எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வெல்லம், அதுக்கு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு இது நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இது நல்லா கரைஞ்சி வரணும். கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் கிட்ட ஆகும். ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை கொஞ்சமாக விட்டு கொஞ்சம் அப்படியே திரட்டினிங்கன்னா நல்லா திரண்டு வரணும். அந்த பால் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். திரண்டு உங்களை கையில் எடுக்கிற அளவுக்கு இருக்கணும். இந்த ஸ்டேஜில் வர விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதுக்கு மேலே ரொம்ப போயிடுச்சுன்னா பாகு வந்து ரொம்ப முறிஞ்சிரும். இப்போ நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இந்த வெள்ளை பாகு எடுத்தோம் பார்த்திங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சேர்த்துக்க வேண்டியதுதான். உப்பு வந்து நான் கொஞ்சமாக சேர்த்ததுனால அந்த வெல்லத்தோட டேஸ்ட் வந்து ரொம்ப தூக்கலாகவே கொடுக்கும். அதுக்காக தான் சேர்த்தேன். இது ரொம்ப பாரம்பரியமான உருண்டை. அதோடு இல்லாமல் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதும் கூட. இதை ஒரு ஒரு கடி வச்சு சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டே வேறு லெவல் தான். இப்போ பாருங்கள், இதை நல்லா நான் எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் திரும்ப நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துக்கிறப்ப பார்த்திங்கன்னா வாசனை இன்னும் நல்லாவே இருக்கும். அதுக்காக தான் இது வந்து தேங்காய் சேர்க்கறனால 1 or 3 டேஸில் வந்து சாப்பிட்டு காலி பண்ணிவிடுங்க.
நீங்கள் ரொம்ப நாள் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா தேங்காவை ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற எல்லா பொருளையும் சேர்த்து நீங்கள் செஞ்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்குமே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு கடி கடித்து வாயில் வச்சு மென்றுக்கிட்டே இருக்கப்போ அதோட டேஸ்ட்டே வேறு லெவல் தான். இப்போ கையில் எல்லாத்தையுமே சேர்த்து நான் இதை கலந்து விட்டுட்டு நல்லா ஒன்று சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம இந்த சூட்டோடு இருக்கப்பே கையில் வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. இது ஒட்டவே ஒட்டாது. அப்படி உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக கையில் நெய் தடவிக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிச்சி உருட்டிக்கோங்க. நான் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து லைட்டாக மேலாப்பில் உருட்டி எடுத்துகிட்டு ரெடி பண்ணலாம் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வருது. அதோடு இல்லாமல் இது ஹெல்த்துக்கும் நல்லது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கெலாம் இந்த வீடியோவோட லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட லிங்க் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் இன்னொரு உருண்டையும் பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக வரும். அதோடு இல்லாமல் சூட்டோடு பிடிச்சிருங்க. சூடு கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா உருண்டை பிடிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் விறுவிறுன்னு உருண்டை பிடிச்சிட்டா நல்லாயிருக்கும். அவ்வளவுதான், ரெடி ஆகிடுச்சு cook with comali recipe pori vilanga urundai. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.